ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கோபிகா ஜீவனஸ்மரணம். வெற்றிவேல் முருகனுக்கு. பராசக்தி மாதா கி. நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாய ச ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. குவஹாத்தி அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். ஹானா ஆச்சரியம், கௌனா தேவர்கள். திரியத்ரிம்சத் கோடி தேவர்கள் சதா சர்வ காலமும் தபஸ் பண்ற புண்ணிய பூமின்னு இதுக்கு பேர். அதனால இந்த ஊருக்கு கௌஹாத்தின்னு பேர். அதுல ஒரு க்ஷேத்திரம் அப்படின்னா அந்த க்ஷேத்திரத்துல தீர்த்தம் இருக்கணும், மூர்த்தி இருக்கணும், விருட்சம் இருக்கணும், இதெல்லாம் சேர்ந்தா க்ஷேத்திரம். நம்ம ஊர்ல கோவில்கள், அது உள்ளுக்குள்ள போறோம். இங்க ஊரே கோவில். அதனால இந்த ஊர்ல நாம எதை பண்ணினாலும் பல கோடி பலன் கிடைக்கிறது. ஏன்னா தேவர்கள் சதா சர்வகாலமும் சாநித்தியமா அங்க இருக்கா. அந்த தேவர்கள் பிரம்மலோகத்துல போய் பிரம்மாவை பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்க அனுஷ்டானம் பண்றதுக்கு நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு உடனே பிரம்மா தன்னுடைய பிரதிரூபமா தன்னையே கொடுத்தாராம். அதனால தான் புருஷனுடைய பேரோட ஓடக்கூடிய தன்னுடைய ரூபமாக இருக்கக்கூடிய பிரம்ம ரூபமா இருக்கக்கூடிய ஒரு நதி பிரம்மபுத்திரான்னு பேர். ஹிமாச்சல பர்வதத்துல உற்பத்தி ஆறுது பிரம்மபுத்திரா நதி. கங்கையினுடைய சகோதரன். கங்கா ஸ்நானம் பண்ணின பலன் பிரம்மபுத்திரா. கங்கை என்ன பண்றாளாம், பிரம்மபுத்திரால யாரெல்லாம் ஸ்நானம் பண்றாலோ அவளுக்கு மரண அவஸ்தை இல்லாமல் ஆக்குறாளாம். ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு வேத ரூபமாக ஓடக்கூடிய பிரம்மபுத்திரா. அந்த பிரம்மபுத்திரா நதி படித்துறை ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு நிறைய படித்துறைகள் இருக்கு, எங்கேயும் இறங்க முடியாது. காட்டாறு இது ரொம்ப வேகமா ஓடுறது. ஏன்னா வேதம் வந்து நிற்காது. வேதம் எப்படியோ அது மாதிரி வாட்டுக்கு ஓடிண்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல தடை போட முடியுமானா தடையை உடைச்சுன்னு போயிடும். அப்படி ஹிமாச்சல பர்வதத்துல உற்பத்தி ஆகி பாரத தேசத்துக்கு முன்னாடி சோன் போனதுக்கு பேர்.
பாரத தேசத்துள்ளுக்குள்ள வந்து தொடர்றதே தான் அதுக்கு பேர் பிரம்மபுத்திரான்னு பேர். இந்த பிரம்மபுத்திரா நதிக்கரையில நிறைய சிவாலயங்கள் இருக்கு, விஷ்ணுவாலயங்கள் இருக்கு. அதெல்லாம் மகத்தான அனுகிரகத்தோட உடையது. இது இப்படியே போய் பத்மஜாங்கிற பேரோட சமுத்திரத்துல போய் கங்கைக்கு பக்கத்துல போய் வங்காளத்துல போய் கலக்கிறது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு நதியில, இந்த நதியில சங்கல்பம் ஸ்நானம் பண்றத வேதரூபமா இருக்கக்கூடிய பிரம்மாவனுடைய அனுகிரகத்தை பெறலாம். ஒரு வேத பாராயணம் பண்ணினால் என்ன பலன் உண்டோ அப்பேற்பட்ட பலனை கொடுக்கும். வேதத்துக்கு என்ன மகத்துன்னா எல்லா அதுல தான் இருக்கு. இந்த காத்துல இருக்கக்கூடிய அழுக்க சுத்தம் பண்ற ஆற்றல் வேத மந்திரத்துக்கு இருக்கு. அப்பேற்பட்ட வேத மந்திர ஸ்வரூபமா இருக்குது. அதுல சுக்ரேஸ்வர் கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய படித்துறையில ஸ்நானம் பண்றோம். இந்த சுக்ரேஸ்வர் கோவில் சுக்ர பகவான் பூஜை பண்ணது. ஏன் சுக்ர பகவான் இங்க பூஜை பண்ணார் அப்படின்னா, அசுராளுக்கெல்லாம் அவர்தான் குரு, நரகாசுரனுக்கு குரு. நரகாசுரனோட சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரம் இது. நம்ம ஊர்ல தீபாவளி அனுஷ்டிக்கிறோமே, அது இந்த ஊர்னாலதான். நரகாசுரனுக்கு குரு. அந்த நரக்கன் என்ன பண்ணினான்னு கேட்டா, சூரியனை கொண்டாந்து தன்னோட ஊர்ல கட்டி வச்சுட்டான். அதனால இந்த ஊருக்கு என்ன பேருனா பிராக் ஜோதிஷபுரம்னு பேர். பிராக்னா கிழக்கு, ஜோதினா வெளிச்சம், புறம்னால் இடம். பிராக் ஜோதிஷபுரம் இருட்டே இல்லாத ஒரு இடமா இருக்கு. கரெக்டா பார்த்தோம்னா பாரதத்தினுடைய வடகிழக்கு இருக்கு. அந்த நரகாசுரனுக்கு குரு யாருன்னா சுக்கிரன். நீ என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், யார் யாரை ஹிம்சை பண்ணணும், யார் யாருக்கு அவிர்வாவம் கொடுக்கணும், இதெல்லாம் நரகாசுரனை பகவான் சம்மாரம் பண்ண இடமும் இதுதான். இந்த இடத்துல அவனுக்கு உபதேசம் பண்ணாருன்னோ நரகனுக்கு, அந்த நரனுக்கு அவனே நம்மளுடைய ரூபம், அதனாலதான் நரன்கிறேன். நரகாசுரன் அதுக்கப்புறம் நம்மள்ட்ட காம குரோத லோப மோக மத மாத்சரியம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நீங்கணும். இதெல்லாம் நீங்கினாதான் மனுஷன் சதா சர்வ காலமே நம்ம எப்ப பாடுறோம்னா உடனே கோவப்பட்டுறோம் இல்லையா. இதெல்லாம் பிரம்மபுத்திரா ஸ்நானத்தினால நிவர்த்தியா இருக்கு. அந்த சுக்கிர பகவான் இங்க ஒரு பெரிய சிவ பிரதிஷ்டை பண்ணிருக்கார். பூமியிலேருந்து மலை வரைக்கும் சுவாமி சுஜம்பு, நாமளே தொட்டு பூஜை பண்ணலாம். பிரம்மபுத்திரால ஸ்நானம் பண்ணா இந்த நிமிஷம் வரைக்கும் பண்ணின பாவம் போய் நாமளே ஒரு பெரிய வேத பிராமணால் ஆயிடுறோமா. அதனால அந்த ஒரு அனுகிரகத்தை அப்படியே தரக்கூடிய ஒரு திவ்ய கஷேத்திரம் இது. இந்த இடத்துல நம்ம இங்க ஸ்நானம் பண்ண போறோம். நமக்கு சுவாமியுடைய அனுகிரகம் ஆக போறது. அந்த சுக்கிர பகவான் சிவ பூஜை பண்ண கஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துல ரொம்ப அபூர்வ பெரிய மூர்த்தி, பெரிய சிவலிங்கம். கட்டி பிடிச்ச ஆலிங்கனம் பண்ணா கூட பத்தாது.
அவ்வளவு பெரிய மூர்த்தியை பார்க்க முடியாது. நம்ம அழகா இங்கேருந்து இறங்கி ஸ்நானம் பண்ணி மேலே போய் சுவாமியை பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு. அந்த சுக்கிரனுக்கு சாப நிவர்த்தி கடைசியா தன்னோட பேரை வைக்கணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணினதுனால தன்னுடைய பேரை வைக்கிறார். அதற்கு பிற்பாடு திருப்பி தான் இழந்த எல்லாவற்றையும் பெறுவதற்காக மகாவிஷ்ணுவை இங்க பிரதிஷ்டை. கீழே ஜனார்தனன் அப்படிங்கிற சுவாமி ரொம்ப அழகான மூர்த்தி, குட்டி மூர்த்தி கீழே இருப்பார். அழகா மேலே சிவபெருமான், கீழே விஷ்ணு, நதி பிரம்மா. லோகத்தினுடைய சிருஷ்டியே பிரம்மா விஷ்ணு சிவம். பிரம்மா நதி ரூபமா, விஷ்ணு சிலா ரூபமா, பரமேஸ்வரன் லிங்க ரூபமான திருமூர்த்தியினுடைய சம்பந்தமுடைய ஒரு புண்ணிய தீர்த்த புண்ணிய படித்துறையில நமக்கு ஸ்நானமாறுது. சுவாமியுடைய அனுகிரகம். கௌஹாத்தில நம்ம பிரவேசமான உடனே தீர்த்தம் ஆடிட்டு மற்ற காரியங்களை பார்க்க போறோம். எல்லாருக்கும் சௌபாகியம் உண்டாகணும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.